கீழ்பென்னாத்தூர் அகல் மையத்தில் இருபத்தைந்தாம் ஆண்டு அகல் வெள்ளி விழா மாநாடு நிகழ்ச்சி அகல் மையம் சார்பில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கி. பிச்சாண்டி, தமிழ்நாடு சிறுபான்மையினர் நல ஆணையம் தலைவர் ஜோ அருண் கலந்து கொண்டு பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு சிறப்புரை வழங்கினர். மேலும் மக்களுடைய சமூக, பொருளாதார மற்றும் பண்பாட்டு பிரச்சனைகளை அடையாளப்படுத்தி வென்றெடுத்தல், அரசு தரப்பில் கொள்கை மாற்றத்தை கொண்டுவர வலியுறுத்தல், அருந்ததிய மக்களுக்கான தனி நலவாரியம் உருவாக்க வலியுறுத்தல் கோரிக்கைகளை வலியுறுத்தி எழுச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் பழங்குடி ஊராளி பண்பாட்டு பாரம்பரிய நடனம், விழிப்புணர்வு பாடல், நடனம், பாடல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பங்கேற்றவர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டனர்.
நிகழ்ச்சியில் இயேசு சபை தலைவர் செம்மலைராசா, எவிடன்ஸ் அமைப்பு எவிடன்ஸ் கதிர், ஆதித்தமிழர் கட்சி தலைவர் ஜாக்கையன், தலித் விடுதலை இயக்கம் தலைவர கருப்பையா, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநில துணை பொதுச் செயலாளர் செல்வம் உள்ளிட்ட பங்கேற்றனர்.
என்னுடைய தலைமையில் இயங்கி வருகிறது. அந்த ஆலயத்தின் சார்பாக இந்த அகல் குழுமத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவுடைய நிறைவு நாளில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்பதிலே நம்முடைய முதல்வர் மிகவும் அக்கறையோடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அருந்ததியர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கியிருக்கிறது என்றால் அந்த வீட்டுமனை பட்டாக்கள் எல்லாம் கலைஞர் ஆட்சி காலத்தில் தான் எல்லாருக்கும் வீட்டுமனை பட்டா வழங்கணும். அதற்கு பிறகு வீட்டுமனை பட்டாக்களே வழங்கப்படவில்லை. இப்போது ஏரியிலே கட்டியிருந்தால் அதற்கு வீட்டுமனை பட்டக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு செய்துவிட்டது. அதனால்தான் பல பேருக்கு நாங்களால் வீட்டு மனைகள் ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதற்காக இடத்தை வாங்கி வீட்டு மனைகளை கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதிக விலை விற்கிற காரணத்தால் கொள் அதை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவைகளையெல்லாம் நம்முடைய முதல்வர் அவர்கள் தீர்த்து வைத்து உங்களுக்கு பட்டாக்கள் வழங்குவதற்கான அந்த நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறார்கள். திருவண்ணாமலைக்கு விரைவிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வருக இருக்கிறார்கள். அடுத்த ரெண்டு மாதத்துக்குள்ளாக ஒரு தேதியில வரும்பொழுது யார் யார் வீடு கட்டியிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.